முதலாவது அரியத யுகத்திலே நான் தாங்கிய அவதாரம் என்ன அவதாரம்?
சரி. ஆ எப்படி எப்படிங்க?
மச்சம் என்று சொல்லப்பட்ட மீன் அவதாரம் எடுத்தேன்.
சரி. சரிங்க.
ஏன், எதற்காக மீன் அவதாரம் எடுத்தேன்?
எப்படி எப்படி எதற்காக?
சோமகாசூரனை கொல்லணும்.
சரி.
ஏன் சோமகாசூரனை கொல்லணும்?
எதற்காக?
வேதம் என்பது நான்கு.
சரி.
நான்கு வேதத்தை மும்மூர்த்தி தேவர்கள் எல்லாம் செய்து வேதத்தை யார் கையில கொடுத்தோம்?
ஆ சரி. ஆ எப்படி?
என் மகனாகத்தானே பிரம்மதேவன் கையிலே கொடுத்தோம்.
சரிங்க.
ஆனால் சோமகாசூரனாகப்பட்டவன் என்ன செய்தான்?
எப்படி?
இந்த நான்கு வேதத்தை வைத்து தேவர்கள் படைக்கிறார்கள், அழிக்கிறார்கள்.
ஆ சரி. ஆ சரி.
அப்படி என்று என்ன செய்தான்?
ஆ எப்படிங்க?
என் மகன் பிரம்மதேவன் கையில் இருந்த வேதத்தை புடுங்கி திருப்பாக்கடலிலே போய் மறைந்தான்.
ஆ சரி. சரி.
அவன் வாங்கிய வரம் எப்படி?
எப்படிங்க?
எவன் ஒருவன் இரவிலையும் சரி பகலிலையும் சரி கண்மூடி உறக்கம் இல்லாம இருக்கானோ அன்னவன் கையில தான் எனக்கு சாவு அப்படி என்று வரம் வாங்கியிருந்தான்.
ஆ சரி. ஆ சரி. ஆ
அப்ப நான் என்ன செய்தேன்?
எப்படி?
மச்சம் என்று சொல்லப்பட்ட மீன் அவதாரம் எடுத்தேன்.
சரி. அப்படி உங்கள்கிட்ட.
சத்தகி இப்பயும் பாரு, எல்லாத்துக்கும் கண்ணுக்கு இமை இருக்கும்.
சரி. ஆ கண்டிப்பாக.
மீன் மச்சம் என்று சொல்லப்பட்ட மீனுக்கு கண் இமைகள் கிடையாது.
ஆ ஆ சரிங்க.
கண் அது செத்தாலும் கருவோட காஞ்சி கிடந்தாலும் கண்ணு முழித்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆ சரி. முழித்து கொண்டேதான் இருக்கும்.
அதற்காக்க மச்சம் என்று சொல்லப்பட்ட மீன் அவதாரம் எடுத்து திருப்பாக்கடலிலே சென்று சோமகாசுரனை கொன்று வேதத்தை கொண்டு வந்தேன்.
சரி. ஆ சரிங்க. ஆ சரி. ஆ எப்படி
இரண்டாவது கூர்மை அவதாரம் எதற்காக எடுத்தேன்?
எப்படிங்க?
தேவர்கள் ஒரு பக்கமும் அசுரர்கள் ஒரு பக்கமும்
ஆ சரி.
திருப்பாக்கடலை ஒரு பாண்டமாக வைத்து மத்திரகிரி மலையை மத்தாக ஊண்டி வாசுகி என்று சொல்லப்பட்ட
ஆ சரி. ஆ
ஆதிசேஷன் வாசுகி என்று சொல்லப்பட்ட பாம்பை அணக்கயிறா பூட்டி அமிர்தம் கடிந்தார்கள்.
சரி. ஆ சரி. அப்படி.
அப்படி அமிர்தம் கடிந்து அதுல வரக்கூடிய தேவ அமிர்தத்தை எடுத்து
சரி. ஆ சரி. ஆ
அவங்க இது அமிர்தம் எடுத்து
சரி.
திருப்பாக்கடலிலே பாண்டமா வைத்து இது அதை கடையும் போது அந்த மத்தரிகிரி மலை ஒரு பக்கமா சாய்ந்தது.
ஆ கடையும் போது. ஆ கடையும். ஆ சரிங்க.
அது சாயும் போது அது சாயாம இருக்க கூர்மை என்று சொல்லப்பட்ட ஆம அவதாரம் எடுத்து முதுகிலே தாங்கினேன்.
ஆ சரி. ஆ சரி. ஆ அப்படி.
முதுகிலே தாங்கி அதுல வரக்கூடிய அமிர்தத்தை எடுத்து தேவர்களுக்கு கொடுத்து தேவர்களை காத்து அசுரர்களை கொண்டேன்.
சரி. ஆ சரி. சரிங்க.
இரண்டாவது அவதாரம்.
எப்படி?
மூன்றாவது சிம்ம அவதாரம்.
ஆ சரி.
நான்காவது நரசிம்ம அவதாரம்.
ஆ சரி. ஆ சரிங்க.
ஐந்தாவது குள்ள பிராமண அவதாரம். ஆறாவது பரசுராம அவதாரம்.
எப்படி? சரி.
ரேணுகா தேவிக்கும் ஜமதகந்த முனிவருக்கும் மகனாக பிறந்து தாய் தலையை துண்டித்து ஊருக்கொரு மாலையா போக வேண்டும் என்று வரம் வாங்கி கொடுத்தேன்.
ஆ சரி. பிறந்து ஆ அத்தா மங்க மாதிரியே தூக்குறதா? ஆ சரி.
அதுல ஒரு யுகம் முடிந்தது.
சரிங்க.
ஏன்னா எல்லா இதுக்கும் தெளிவா சொல்லணும்னா பாட்டு பாடி பாடி சொல்றதுக்கு டைம் இல்ல.
டைம் ஆச்சு.
ஒரு யுகம் முடிந்தது.
சரி.
இரண்டாவது யுகம் பிறந்தது.
எப்படி?
இரண்டாவது யுகத்திலே அயோத்தியிலே
ஆ சரி.
அயோத்தி தசரதனுக்கு ராமனாக பிறந்து லங்கைக்கு சென்று ராவணனை அழித்தேன்.
ஆ ஆ சரி. ஆ சரி.
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
ராவணன், மயில் ராவணன், கும்பகர்ணன், இந்திரசத்து அப்படி என்று சொல்லப்பட்ட அவனுடைய எழுபது வல்ல சாணைகளை மடித்து
சரி. ஆ சரி.
யுதிஷ்டிரனுக்கு பட்டத்தை சூட்டினேன்.
ஆ சரிங்க.
அதுல ஒரு யுகம் முடிந்தது. கலியுகம் பிறந்தது, துவாபரி யுகம் பிறந்தது.
ஆ சரி.
துவாபரி யுகத்திலே நான் கண்ணனாக பிறந்தேன் என்றா எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்படி? ஆ எப்படிங்க?
சொல்கிறேன். சாத்தகி மலை சுத்தி நான் பிறந்த மாமனை வாடிப்பதற்கு, சாத்தகி மலை சுத்தி நான் பிறந்த மாமனை வாடிப்பதற்கு, கண்ணனாக நான் பிறந்த கம்சனை வாடிப்பதற்கு, இந்த பூ உலகில் நான் பிறந்த பூமி பாரம் தீர்ப்பதற்கு.
எப்படி?
சாத்தகி இந்த துவாபரி யுகம் பிறந்தது.
எப்படி? சரி.
துவாபரி யுகத்திலே நான் கண்ணனாக பிறந்தேன் என்றார்.
ஆ பிறந்து
எப்படி பிறந்தேன்?
எப்படி?
ஆவணி மாசம் அஷ்டம திதி, சர்வ சங்காரி யோகம், ரிஷப ராசி, ரிஷப லக்கணத்தில் வடமதுரையில் சிறசாலையில் புதன்கிழமை இரவு பனிரெண்டு மணிக்கு பிறந்தேன்.
ஆ சரி. ஆ சரி. சரிங்க. ஆ சரி. ஆ சரிங்க.
எப்படி?
எதற்காக?
அழகிய முகம், நீலவர்ண மேனி, நான்கு கரம், கதை சங்கு சக்கரத்தோடு மாலை சுத்தி பிறந்தேன்.
ஆ சரி. ஆ சரி. ஆ சரி.
மாலை சுத்தி பிறந்ததுனால தாய் மாமன் கம்சனை கொன்றேன்.
ஆ எப்படி?
அது மட்டுமில்லை, இன்று தினத்திலே எப்படி தெரியுமா?
ஆ எப்படிங்க?
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
தூர்வாசர் முனிவராகப்பட்டவன் ஒவ்வொரு மும்மூர்த்தி தேவர்களுக்கும் என் மகனாகத்தானே சத்தியலோகவாசன் பிரமத்தேவனுக்கு போனான்.
ஆ சரி. ஆ சரி.
அங்கே சாபத்தை கொடுத்தான்.
சரி.
இரண்டாவது வெள்ளங்கிரிக்கு
ஆ சரி.
போய் போய்கிட்டு இருக்கிறான்.
ஆ சரி.
வெள்ளங்கிரிக்கு போனா கண்டிப்பா என் மைத்தனாருக்கு சாபத்தை கொடுப்பான்.
சரிங்க.
அங்கிருந்து வைகுந்தம் கண்டிப்பா வருவான்.
சரி. கண்டிப்பாக.
அவன் கருவத்தை எப்படி அடக்க வேண்டும், அவனை என்ன செய்ய வேண்டும் என்று பிறகு சொல்கின்றேன்.
ஆ எப்படி? சரி.
என் தேவையாகத்தானே லட்சுமி, ராதா, ருக்மணி அப்படி என்று சொல்லப்பட்ட எட்டு மனைவிமார் இருக்கிறார்கள்.
ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ
ஓடி ஓடி சென்று உன் மன்னவன் கூட்டிட்டு வர சொன்னார்னு உடனே கூட்டிட்டு வா.
அப்படியாகட்டும்.
ஆ
இப்படியாகிய எந்த மாயமா மாயவர் தன் மனைவி லட்சுமி அழைக்க லட்சுமி சபையில் இருக்க அதே வேலையா ருக்மணி சபையோடு காண்க.
ஆ ஆ ஆ.